நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலிருந்து வீடியோ போடுறோம், சரிங்களா? இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து கல்கத்தாவிலிருந்து கஸ்டமர்களுக்கு வந்து அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க, சரிங்களா? இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இந்த மாதிரி வர்றதுனால கொஞ்சம் காஸ்ட்லியான ட்ரெஸ்லாம் கேட்டிருக்காங்க. அதனால் அந்த மாதிரி இப்போ நம்மளை பர்ச்சேஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுக்குறோங்க, சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு சரக்கு வேணால் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீலர்ஷிப் இந்தியா முழுவதும் நமக்கு டீலர்ஷிப் தேவைப்படுதுங்க, சரிங்களா? ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் நீங்கள் வந்து நம்மள்ட்ட டீலர்ஷிப்பாக ஜாயின்ட் ஆகிக்கலாங்க, சரிங்களா? எந்த பணமும் இல்லாமல் நீங்கள் இந்தியா முழுவதும் டீலர்ஷிப் எங்கள்கிட்ட ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது உங்களால் மாவட்டத்துக்கு ஒரு மாவட்டம் ஃபுல்லாக பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மாவட்டம் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். இல்லை உங்கள் ஊரில் மட்டும் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் உங்கள் ஊரில் மட்டும் நீங்கள் பார்க்கலாங்க. அந்த மாதிரி டீலர்ஷிப் வந்து இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், அதுக்கு உண்டான விளக்கம் நம்ம நேரில் சொல்லுவோம், சரிங்களா? நீங்கள் எப்படி எங்கிட்ட டீலர்ஷிப்பாக ஜாயின் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி ஜீரோ சதவீதம் முதலீட்டில் வியாபாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்போம், சரிங்களா? நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். ஊர் வாரியாக நீங்கள் டீலர்ஷிப் எடுக்கிறதா இருந்தாலும் ஊர் வாரியாக எடுக்கலாங்க. இல்லை நாங்கள் மாவட்ட வாரியாக ஒரு மாவட்டம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாலும் மாவட்ட வாரியாக உங்களுக்கு டீலர்ஷிப் கொடுப்போம், சரிங்களா? இப்போ நம்ம கல்கத்தாவில் நம்ம ஆஃபீஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான டிசைன்கள் வந்து நீங்கள் வந்து கடைக்காரர்களுக்கு சாம்பிள் காட்டலாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஏற்பாடு செஞ்சு கொடுப்போம், சரிங்களா? நீங்கள் ஜீரோ சதவீதம் முதலீட்டில் இந்த பிஸ்னஸ் தொடங்கி நல்லா லாபகரமாக மாதம் குறைந்தபட்சம் ஒரு பதினையாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் ஈஸியாக நீங்கள் சம்பாதிக்கலாங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம கல்கத்தா ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்பப்போ கரண்ட் மாடல், இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு அந்த மாடல் வர்றதுக்கே ஒரு மாதம் ஆயிரும். இப்போ இன்றைக்குள்ள மாடல் இன்றைக்கே நம்ம வந்து உங்களுக்கு டீலர்ஷிப்பாக இது பண்ணுறவங்களுக்கு நம்ம சாம்பிள் கொடுப்போங்க, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுப்போம். அதனால் வந்து இந்த டீலர்ஷிப் வந்து இப்போ பண்டிகை காலங்களாக இருக்கனால கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல் இந்த மாதிரி பண்டிகை காலங்களாக இருக்கிறனால கொஞ்சம் டீலர்ஷிப் சேர்றவங்க கொஞ்சம் சீ சீக்கிரமாக சேர்ந்துக்கோங்க. ஒரு மாவட்டத்துக்கோ ஒரு ஊருக்கோ ஒருத்தர் கொடுத்துட்டோம்னா மறுபடியும் அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அதையும் பார்த்துக்குங்க. இதனால் யார் முன்னுக்கு வர்றீங்களோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை வந்து இது வந்து நீங்கள் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், தொடர்பு கொள்ளுங்க, சரிங்களா? இப்போ நம்ம வந்து சரக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாவிலேருந்து நீங்கள் வந்து எவ்வளோக்கு வேணாலும் நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பதுலேருந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. கல்கத்தாவிலேருந்தே உங்களுக்கு நேரடியாக பர்ச்சேஸ் சரக்கு அனுப்பிச்சி விட்டுட்ருக்கோம், சரிங்களா? உங்களுக்கு எவ்வளோக்கு வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியில் அதுவும் வந்து ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். பேக்கிங், புக்கிங், ஜிஎஸ்டி, டெலிவரி எல்லாமே ஃப்ரீங்க, சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணித்தரோம். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கங்க. நீங்கள் ஒரு டைம் கல்கத்தா வந்துட்டு போனாலே ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா செலவாயிரும். எழுபதாயிரம் ரூபாய்க்கு தான் நீங்கள் சரக்கு எடுக்க முடியும். நான் எல்லா வீடியோவிலும் சொல்கிறது இதுதான். ட்ரெயின் டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா, ரூம் வாடகை ஐயாயிரம் ரூபா, உங்களுக்கு உணவு செலவு ஐயாயிரம், ஜிஎஸ்டி மற்றும் சரக்கு வர்ற இதர செலவுலாம் சேர்ந்தா உங்களுக்கு வெறும் எழுபதாயிரத்துக்கு எடுக்க முடியும்.